Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். இந்த மாடர்ன் லவ் ஸ்டோரியை உங்களுக்கு கூற வந்திருக்கும் நான் உங்கள் ஆர்ஜே சோபனா.
நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் பதினொன்று. பெண்களை சாடுறதுக்காகவே புக் எழுதிருக்கியாப்பான்னு நீங்க கேட்கலாம். எஸ், சில நேரங்கள்ல எனக்கு ஃப்ளோவா தோணுனது சொல்றேன். ஒரு ஆணின் மனதை மாசுபடுத்தும் நெகிழியே பெண். இலகுவாக அவள் அவனது மனதிற்குள் நுழைந்து விடுவாள். உடனிருக்கும் வரை அவளின்றி துடிக்காது என் இதயம் எனும் மாயை மனதிற்குள் புகுத்துவாள். விலகிய பிறகோ நெகிழியாய் ஆண்டாண்டு காலத்துக்கு மக்காமல் மனதை மாசுபடுத்துவாள். இன்னும் ஏகப்பட்டது சொல்லலாம், பட் இந்த சாப்டருக்கு இது போதும். இஷானின் த ரிதம் ஆஃப் ரேவன் புத்தகத்திலிருந்து. G K films private limited, Teynampet. பத்திரிகையாளர் சந்திப்புக்காக வந்திருந்த நிருபர்களுக்கு காஃபி விநியோகிக்கப்பட்டு கொண்டிருக்க அலுவலக அறையில் ஹர்ஷாவுடன் பேசிக் கொண்டிருந்தான் இஷான். இன்னைக்கு பிரைம் டைம் நியூஸ்ல ஃபுல்லா சாண்ட்ராவோட வீடியோ தான் இஷான். பிரஸ் மீட் அரேஞ்ச் பண்ணலனா கூட அவங்களே உன் வீட்டு வாசலுக்கு வந்திருப்பாங்க போல. இதுதான் சான்ஸ். ஷார்ப்பா ஷார்ட்டா பேசி அவளுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுடு. ஹர்ஷா கூறியதை கேட்டு தலையாட்டியவன் எழுந்தான். அப்போது அமித் அவசரமாக உள்ளே வந்தான். சார், சாண்ட்ராவுக்கு தனு வீடியோ ரெக்கார்ட் பண்ணின விஷயம் தெரிஞ்சிருச்சு. அவ மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்களாம். காதலிக்கு எதுவும் ஆகிவிடுமோ என்ற பயத்தில் வியர்த்து வழிந்தபடி கூறினான் அவன். அவனது தோளை அணைத்த இஷான் ஆதரவாக தட்டி கொடுத்தான். எனக்கு உதவி பண்ணினவங்களை கஷ்டப்பட விட மாட்டேன் அமித். முதல்ல நான் போட போற டிஃபர்மேஷன் சூட்ல இருந்து அவ எப்படி தப்பிக்கிறான்னு பாப்போம். உங்க கேர்ள் ஃப்ரெண்ட நேத்ரன் கிட்ட இன்ட்ரோ பண்ணி வைக்கிறேன். அவனுக்கு பர்சனலா ஹேர் ட்ரெஸ்ஸர் வேணும்னு சொல்லிட்டு இருந்தான். வேலை போச்சேங்கிற வருத்தம் வேண்டாம். அமித் பெரிய புயலொன்று சத்தமின்றி கடந்த நிம்மதியில் புன்னகைத்தான். அவனோடு சேர்ந்து பத்திரிகையாளர்கள் குழுமியிருந்த அறைக்கு வந்தான் இஷான். அவனை பார்த்ததும் சலசலப்பு எழுந்தது. எதற்கும் பதிலளிக்காது அமர்ந்தவன் தன் முன்னே வைக்கப்பட்டிருந்த மைக்கில், எல்லாரும் காஃபி குடிச்சீங்களா என விருந்து உபச்சாரம் செய்பவனைப் போல வினவி அங்கிருந்தவர்களை ஆச்சரியப்படுத்தினான். தங்கள் நலன் பேணுகிறான் என்ற எண்ணத்தை அந்த ஒரு கேள்வியில் அவர்கள் மனதில் விதைத்தவனுக்கு இந்த ஐடியாவை கொடுத்தவன் மித்ரன்.
எதிர்பார்த்தது போலவே பத்திரிகையாளர்களின் முகங்களில் புன்னகை. அதற்காக வந்த வேலையை மறப்பார்களா என்ன? கேள்வி கணைகளை தொடுக்க துவங்கினார்கள். உங்க கேர்ள் ஃப்ரெண்டான ஆக்ட்ரஸ் சாண்ட்ரா உங்க மேல வச்ச மீட்டு புகார் போலின்னு அவங்க வார்த்தையில ஒத்துக்கிற வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. இது நாள் வரைக்கும் உங்க சைட்ல இருந்து எந்த விளக்கமும் வரல. கரெக்டா இன்னைக்கு பிரஸ் மீட் அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க. இப்படி ஆகும்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? நேத்து நைட்டு அந்த வீடியோ ஒரு குறிப்பிட்ட சேனலோட எடிட்டருக்கு கிடைச்சதும் அவர் உடனே கால் பண்ணி விஷயத்த சொன்னாரு. இது நாள் வரைக்கும் என் மேல தப்பு இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக அமைதியா இருந்தேன். இப்போ ஆதாரம் கிடைச்சதால உங்களை வரவழைச்சிருக்கிறேன். ஏன் நீங்க இத்தனை நாள் விளக்கம் கொடுக்கல சார்? இதுக்கு ஒரு கதை சொன்னா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன் என்றவன் புன்னகையோடு கதையை கூற ஆரம்பித்தான். காட்டுல ஒரு நாள் கழுதைக்கும் புலிக்கும் ஆர்கியூமெண்ட் போயிட்டு இருந்துச்சான். கழுத புல்லோட கலர் ஊதான்னு சொல்லிச்சான். அதோட முட்டாள்தனத்தை ஏத்துக்க முடியாம புல் பச்சை கலர்ல தான் இருக்குன்னு சண்டை போட்டுச்சு புலி. ரெண்டு பேரும் பஞ்சாயத்துக்காக சிங்கராஜா கிட்ட போனாங்க. சிங்கராஜாவும் வழக்க விசாரிச்சுட்டு புல்லோட கலர் ஊதா, கழுதை தான் ஜெயிச்சுச்சுன்னு சொன்னாராம். உடனே கழுத புலிக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிச்சான். சிங்கராஜாவும் புலி இன்னும் பத்து நாளுக்கு யார் கூடவும் பேசக்கூடாதுன்னு பனிஷ்மெண்ட் கொடுத்தாராம். கழுத சந்தோஷமா போனதும் உண்மையாவே புல்லோட கலர் பச்சை தானே, ஏன் எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தீங்கன்னு சிங்கராஜா கிட்ட வருத்தப்பட்டுச்சான் புலி. புல் பச்சை கலர்னு எனக்கும் தெரியும், அதுக்கு இந்த பனிஷ்மெண்ட்டை கொடுக்கல. உன் தகுதிக்கு கொஞ்சமும் சமம் இல்லாத முட்டாள் கழுத கிட்ட இவ்வளோ நேரம் ஆர்கியூ பண்ணல, அதுக்கு தான் இந்த பனிஷ்மெண்ட்னு சொன்னாரா சிங்கராஜா. நான் ஏன் மீட்டு விவகாரத்துல சைலண்டா இருந்தேன்னு இப்ப புரியுதா? என் தகுதிக்கு குறைஞ்ச முட்டாள் உளர்னதுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்ல. அப்படி விளக்கம் கொடுத்து என்னை அந்த முட்டாளோட தரத்துக்கு இறக்கிக்கவும் எனக்கு பிடிக்கல. சோ ஆதாரம் வெளிவந்ததும் பிரஸ் மீட் அரேஞ்ச் பண்ணுனேன். அப்ப நீங்க காதலிச்சு ஏமாத்துனத சாண்ட்ரா மேடம் சொன்னது பொய்யா? காதலிச்சேனா என நிறுத்திவிட்டு நக்கலாக புன்னகைத்தான் இஷான். அவங்க பாயிண்ட்டுக்கே வருவோம். சப்போஸ் நான் காதலிச்சிருந்தாலும் எங்களுக்கு ஒத்து வரலங்கிற பட்சத்துல பிரியறதுக்கான முழு உரிமை எனக்கு இருக்குல்ல. அவங்க என்ன பயன்படுத்தி சினி ஃபீல்ட்ல ஜெயிக்கணும்னு நினைச்சாங்க. என்னை ஒரு கருவியா பயன்படுத்திக்கிற பொண்ண என்னால எப்படிங்க காதலிக்க முடியும்? சோ நான் அவங்கள விட்டு விலகிட்டேன். That's all. இப்போ நீங்களும் அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறதா பேசிக்கிறாங்க, அது உண்மையா? கண்டிப்பா நானும் லீகலா ஸ்டெப் எடுப்பேன். இப்போதைக்கு அதை மட்டும் தான் சொல்ல முடியும். இறுதியாக ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. பண்ணுன தப்ப ஒத்துக்கிட்டு சாண்ட்ரா மேடம் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டா அவங்கள மன்னிச்சு ஏத்துப்பீங்களா?
இஷான் கேலியாக சிரித்தான். என்னமோ நான் அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு விலக்கி வச்ச மாதிரி கேக்குறீங்களே. அவ்வளவுதான் அவனுடைய பதில். இவை அனைத்தும் டிவியில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்க செய்தி தொலைக்காட்சியை காலை உணவோடு சேர்த்து பார்க்கும் பழக்கமுள்ள காயத்ரியும் அனைத்தையும் பார்த்தார். கூடவே சாத்வியும் தான். இஷானின் இறுதி பதில் கம் கேள்வியில் உதட்டை சுளித்து அழகு காட்டினாள் அவள். காயத்ரி அதை கவனித்து விட்டார். ஏன் இவ்வளோ அலட்சியமான பாடி லாங்குவேஜ்? அன்னை கேட்டதும் தொலைக்காட்சியை கை காட்டினாள். இந்த ஆளை எனக்கு பிடிக்காதுமா. அந்த மீட்டோ அலிகேஷனால தானே? ஆமா, செலிபிரிட்டிஸ்க்கு வேற வேலையே இல்லை. கான்ட்ரவர்சியா பேசுறதும் அதை வச்சு வைரல் ஆகுறதும் அவங்களுக்கு கை வந்த கலை. செலிபிரிட்டிஸ்க்கு பர்சனல் லைஃப் இருக்கக்கூடாதா? தான் மேல விழுந்த வீண் பழிய இன்னைக்கு ஆதாரத்தோட நிரூபிச்சிருக்காரு. அத எப்படி உன்னால இவ்வளவு அலட்சியமா பேச முடியுது? மா, அப்படி ஒன்னும் இந்த ஆளோட மானம் பறி போகல. ஆம்பளை தானே, அவரோட கரியர்ல இப்பவும் அவர் ஸ்ட்ராங்கா தானே இருக்கிறாரு. ஆம்பளைனா அவனுக்கு அநியாயம் நடக்கலாமா சாத்வி? எப்ப இருந்து இந்த மாதிரி நீ யோசிக்க ஆரம்பிச்ச? செலிபிரிட்டி ஆம்பளை அப்படின்னு இதெல்லாம் அவருக்கு நடந்த அநியாயத்தோட வீரியத்தை குறைச்சிடாதுன்னு புரிஞ்சுக்க என அறிவுறுத்தி விட்டு எழுந்த காயத்ரி மகளின் கை கால்களில் இருந்த சிராய்ப்பை கவனித்துவிட்டு, நேத்து நைட்டு நுபூரோட பிஜியிலிருந்து வந்தப்ப விழுந்து அடிபடிச்சிட்டு சொன்னியே, இப்ப எப்படி இருக்கு என விசாரித்தார். ஃபீலிங் பெட்டர்மா. காலேஜுக்கு லீவ் போட்டுட்டல? ஆமாமா. சரி, நல்லா ரெஸ்ட் எடு. முகத்தை மொபைல்ல புதைச்சிட்டு இருக்காத, அவ்வளவுதான் என கூறிவிட்டு அன்னை கிளம்பி விட்டார். இனி சாத்வி மட்டும்தான் வீட்டில் இருக்க போகிறாள். சோம்பல் முறிக்கும் போது கையிலிருந்த சிராய்ப்பு எரிந்தது. அந்த எரிச்சல் இஷானை நினைவுபடுத்தியது. கூடவே அவன் கடைசியாக பத்திரிகையாளர்களிடம் கேட்டானே ஒரு கேள்வி, அது நொய்டாவில் சாத்வி சந்தித்த முகக்கவச மனிதனை நினைவுபடுத்தியது. அவனை பற்றி நினைத்ததும் சிரிப்பொன்று மலர்ந்தது அவளது செவ்விதழில். அதே நேரம் இஷானும் நொய்டாவில் சந்தித்த பெண்ணை பற்றிதான் யோசித்துக் கொண்டிருந்தான். அவள் கழுத்தில் கருகமணியை கட்டினானே, ஆனால் அந்த பெண் எவ்வளவு பக்குவமாக நடந்து கொண்டாள். சீக்கிரம் அவளை சந்திக்க மாட்டோமா என்று இருந்தது இஷானுக்கு. அவளை போன்ற பெண்ணொருத்தியின் நட்பை எப்படிப்பட்ட ஆண்மகனும் விரும்புவான் தானே என தனது சிந்தனை போன போக்குக்கு சால்ஜாப்பு சொல்லிக் கொண்டான். இன்னும் சில நாட்களில் அவளே அவனது ஸ்டூடியோவை தேடி வரும்போது நட்பை மட்டும்தான் இஷான் சாத்வியிடம் எதிர்பார்ப்பானா? பொறுத்திருந்து பார்ப்போம்.
நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் பனிரெண்டு. இனம் புரியாத படபடப்பில் இதயம் தாறுமாறாக துடித்தது. உடலின் ஒவ்வொரு அணுவும் பதற்றமெனும் பாடத்தை பயின்று கொண்டிருந்தது. கண்களோ அலைக்கழிப்பை ஆடையாக உடுத்தி ஆவலோடு தேடுதல் வேட்டையில் இறங்கியிருந்தது. எல்லாம் அவனது வருகைக்காக, அவன் கூறப்போகும் பதிலுக்காக. ஒரு தலை காதலுக்கு இந்த பைத்தியக்காரத்தனமான உணர்வுகள் அதிகபட்சம்தான். இருப்பினும் காதல் என்று வந்துவிட்டாலே இயல்பை மீறிதானே செயல்படுகிறோம் நாம் என சமாதானம் சொல்லிக் கொண்டாள் அவள். ஆல்பட்ராஸ் அலைஸ் சாத்வியின் மேனுஸ்கிரிப்டிலிருந்து. சரியா லெவன் ஓ கிளாக் நீங்க இஷானோட ஸ்டூடியோல இருக்கணும். டூ ஹவர்ஸ்ல இன்டர்வியூவை கம்ப்ளீட் பண்ணிடணும். ஸ்ட்ரிக்டா சொல்லிருக்காராம். அவருக்கு கான்சர்ட் வேலை இருக்கான். அமித்தோடு தொடர்பு கொண்ட சஞ்சீவ் வருணிடமும் சாத்வியிடமும் நிலவரத்தை விளக்கி கொண்டிருந்தான். அவ்வளவு பிசி பேர் வழி ஏன் நேர்காணல் கொடுக்கணும், இதெல்லாம் சும்மா வெட்டி பந்தா என அவளது மனம் நொடித்து கொண்டதை வெளியில் சொல்ல முடியாமல் தலையாட்டி கொண்டாள் சாத்வி. அவளும் வருணும் ஆழ்வார்பேட்டையில் இருக்கும் இஷானின் மியூசிக் ஸ்டூடியோவுக்கு செல்வதாக முடிவு செய்திருந்தனர். இருவரும் ஸ்டூடியோவை அடைந்த போது வரவேற்பறையில் அமித் தென்பட்டான். வருண் தங்களை அறிமுகப்படுத்தியதும் புன்னகையோடு அழைத்துச் சென்று அவர்களை அலுவலக அறையில் அமர வைத்துவிட்டு ஸ்டூடியோவின் மேல்தளத்தில் இருக்கும் கொயர் ரூமில் தவில் வாசிப்பவர்களை கவனித்துக் கொண்டிருந்த இஷானை காண விரைந்தான். நவீன தொழில்நுட்பங்கள் பெருகிவிட்டதால் இசையமைப்பாளர்கள் பெரும்பாலும் இசைக்கருவிகளுக்கு பதிலாக மென்பொருட்களை பயன்படுத்தியும் உரிமம் பெற்ற டியூன்கள் அடங்கிய மியூசிக் லைப்ரரி மென்பொருட்களை பணம் செலுத்தி வாங்கியும் தான் பாடல்களை உருவாக்கி வருகின்றனர். இஷானும் அதற்கு விதிவிலக்கல்ல. ஆனால் மித்ரனுடைய ஆருயிர் தோழியே திரைப்படத்தில் கிராமத்தில் திருவிழாவில் ஒரு பாடல் காட்சி வருவதாக இயக்குனர் கூறியிருந்தார். மென்பொருட்களில் இருந்த தவில் இசை இஷானுக்கு திருப்தி தரவில்லை. எனவே தனக்கு தேவையான டியூனை தவில் இசைக்கலைஞர்களை நேரடியாக வரவழைத்து ரெக்கார்டிங் செய்து கொண்டிருந்தான். அமித் வெளியே நிற்கவும் தற்செயலாக பார்த்தவன் என்னவென்பது போல சைகையில் கேட்க கல்லூரியிலிருந்து மாணவர்கள் வந்திருப்பதை அவனும் சைகையிலேயே கூறினான். காத்திருக்க சொல் என கட்டளையிட்டுவிட்டு மீண்டும் இசைக்கலைஞர்களிடம் கவனமானான் இஷான். இஷானின் அலுவலக அறைக்குள் ஏசி குளிரில் அமர்ந்திருந்தபடி அவன் வாங்கியிருந்த விருதுகளை பார்த்து கொண்டிருந்தாள் சாத்வி. வருணுக்கும் அவளுக்கும் வழங்கப்பட்ட காஃபியை அவள் தொட்டு கூட பார்க்கவில்லை. நேர்காணலை முடித்துவிட்டு கிளம்பினால் போதும் என்று இருந்தது அவளுக்கு.
கொயர் ரூமிலிருந்து திரும்பிய அமித் ரெக்கார்டிங் நடந்து கொண்டிருப்பதாகவும் கூற ரெக்கார்டிங் நடந்து கொண்டிருப்பதாக கூற அதிருப்தியோ அதிருப்தி அவளுக்கு. இவன் எப்ப பேட்டி கொடுத்து நாம எப்ப வீட்டுக்கு போறது என்ற சலிப்பு துறை தலைவரிடம் இருவரும் ஓடி அனுமதி பெற்றுவிட்டு வந்திருந்தாலும் ஏனோ பிடிக்காத இடத்தில் அதிக நேரம் செலவிட அவளுக்கு விருப்பமில்லை. இப்படியான மனநிலையோடு அவளும் காத்திருக்க ஒரு வழியாக ரெக்கார்டிங்கை முடித்துவிட்டு வந்தான் இஷான். வரும்போதே ஆர்ப்பாட்டமாக அமித்தோடு பேசிக்கொண்டு வந்தான். டியூன் சூப்பரா வந்திருக்கு அமித். இஷானுக்கும் கிராமிய இசைக்கும் சம்பந்தமே இல்லைன்னு கிண்டல் பண்ணவங்களுக்கு இந்த சாங் பதிலடியா இருக்கும். அவனது குரல் காதில் ஒலிக்கவும் வருணும் சாத்வியும் படபடப்போடு அவனை எதிர்கொள்ள தயாராயினர். சார் அவங்க என அமித் கை காட்டவும் புன்னகையோடு அவர்களை கடந்து தனது இருக்கையில் சாய்வாக அமர்ந்தவன் சாவகாசமாக எதிரில் இருந்தவர்களை ஏறிட்ட அடுத்த நொடியில் ஆனந்த் அதிர்ச்சியில் இமைக்க மறந்தான். இவ அந்த நொய்டா பொண்ணு தானே? எப்போது சந்திப்போம் எப்போது சந்திப்போம் என அவன் ஏங்கிக் கொண்டிருக்க விதியே அவளை அவனது ஸ்டூடியோவில் எதிரே அமர வைத்தது. காலத்தின் விளையாட்டுதானே. அன்று சாமர்த்தியமாக அவளையும் காப்பாற்றிக் கொண்டு தன்னையும் பிரச்சனையில் சிக்கவிடாமல் கடந்து போனவளை திரும்ப காணும் போது நட்பு கரம் நீட்ட வேண்டுமென இத்தனை நாட்கள் எண்ணி இருந்தவன் அந்த எண்ணத்தை இப்போது மறுபரிசீலனை செய்யலாமா என யோசிக்க ஆரம்பித்தான். வெறும் நட்பு மட்டும் போதுமா என்ன? ஒரு பெண்ணால் விளைந்த அனர்த்தனத்துக்கு பிறகு பெண்கள் என்றாலே ஒதுங்குபவனின் மனம் இப்படி ஒரு கேள்வி கேட்டால் என்ன அர்த்தம்? அன்று நொய்டாவில் இருந்த பதற்றமான சூழலில் அவளை நிதானமாக பார்க்காத கண்களை சபித்துக் கொண்டான். பேரை கூட கேட்காத தன்னையும் தான். அவளை பார்த்த ஆனந்தமும் அவளிடம் பேச வேண்டும் என்ற ஆர்வமும் ஆழிப்பேரலையாய் எழும்பி வர அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் மறைத்தவன் இதழில் பூட்டிய சிரிப்பை விடாமல் ஹாய் என்றான் சாத்வியை மட்டும் கவனித்தவனாக. அதில் சாத்விக்கு வித்தியாசம் தெரியவில்லை. ஆனால் அருகில் அமர்ந்திருந்த வருணோ கவனிப்பாரற்ற குழந்தையாக சங்கடப்பட்டு போனான். Your good name please? Sathvi Paranthaman. வருணின் மனம் டேய் என்னையும் கொஞ்சம் கவனிடா என கதறியதை கண்டு கொள்வார் இல்லை. சாத்வி மனதுக்குள் ஒரு முறையும் வெளியே ஒரு முறையும் சொல்லி திருப்திப்பட்டு கொண்டான் இஷான். இப்போது இடையில் புகுந்தான் வருண். நாங்க ஒய்எம்எஸ் காலேஜ்ல இருந்து வந்திருக்கோம் சார். எங்க காலேஜ் மேகசினுக்காக உங்களை இன்டர்வியூ பண்ணணும்னு பெர்மிஷன் கேட்டிருந்தோம்.
அவனது பேச்சில் ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்த இஷானின் மனம் மெதுவாக அடங்கியது. வருணிடம் பேச்சு கொடுத்தான் அவன். அப்போதுதான் சாத்வி விருப்பமில்லாமல் அமர்ந்திருப்பதை கவனித்தான். ஒரேடியாக அவளிடமே மனம் குவிவதன் காரணம் அவள் செய்த சகாயமாக இருக்கலாம் என்று சமாதானம் சொல்லிக் கொண்டான். சாத்வி கண்டதும் மீண்டும் பதின் வயது இளைஞனைப் போல நடந்து கொள்வது இஷானுக்கு வேண்டுமானால் தெரியாமல் போகலாம். ஆனால் அவனுடனே இருபத்தி நான்கு மணி நேரமும் இருக்கும் அமித்துக்கு இஷானின் மாற்றம் பட்டவர்த்தனமாக தெரிந்தது. ஏன் அவன் இந்த பொண்ணுகிட்ட பேசுறதுக்கு இத்தனை ஆர்வம் காட்டுறான் என்ற கேள்வி அவனுக்குள் உதயமானது. வருண் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளித்தாலும் இஷானின் கண்கள் டிக்டாபோனுடன் அமர்ந்திருந்தவளை அல்லவா அளவிட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் அவனுக்கு எதிர்மாறாக அவ்வளவு பெரிய செலிபிரிட்டியை நேரில் பார்த்த ஆச்சரியம், குதூகலம் எதுவுமே இல்லாமல் கடனே என அமர்ந்திருந்த சாத்வி அமித்தை இன்னும் ஆச்சரியப்படுத்தினாள். அவ இடத்துல வேற ஒரு பொண்ணா இருந்தா இந்நேரம் காட்சியே வேறாயிருக்கும். இஷானையும் சாத்வியின் அமைதி கவனிக்க வைத்தது. நீங்க எந்த கேள்வியும் கேட்க மாட்டீங்களா என அவன் கேட்கவும் அவளது பிற சிந்தனைகள் குறைந்து அவளுக்கு நோஸ்கட் கொடுக்கும் ஆவல் சாத்விக்குள் வியாபிக்க எள்ளல் தொனியில் அவளும் ஒரு கேள்வி கேட்டாள். உங்களோட ரீசன்ட் டியூன்ஸ் எல்லாமே கான்டாக்ட் லைப்ரரியில இருந்து சுட்டதுன்னு சொல்றாங்களே, are you a copycat? அவளது கேள்வியில் வருண் பதற்றமானான். அமித்தோ அதிர்ந்து போனான். கேள்வியின் இலக்கான இஷான் எவ்வித அதிர்ச்சிக்கும் ஆளாகாமல் வெகு இலகுவாக தனது இருக்கையில் சாய்ந்து கொண்டான். இப்ப பதில் சொல்லுடா பாப்போம் என்ற ரீதியில் சாத்வி சவாலாக பார்க்கவும் சத்தமாக நகைத்தான். உங்களுக்கு மியூசிக் ஃபீல்ட பத்தி நாலேஜ் இல்லைன்னு இந்த கேள்வியில இந்த கேள்வியில இருந்தே புரியுது. காசு கொடுத்து சாஃப்ட்வேரை வாங்கின யாரும் அதுல இருக்கிற டியூன்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க காப்பின்னு சொல்ற எல்லா டியூனும் ஏதோ ஒரு மியூசிக் லைப்ரரி சாஃப்ட்வேர்ல இருக்கிற டியூனா தான் இருக்கும். நான் காசு கொடுத்து வாங்கினதை என்னோட வேலைக்கு யூஸ் பண்றதுக்கு பேரு திருட்டு இல்லை. So I am not a copycat என்று பதிலளித்து கையோடு அவளுக்கும் ஒரு குட்டு வைத்தான். சாத்விக்கே இது புதிய தகவல்தான். யூடியூபில் பிரபல இசையமைப்பாளர்கள் வெளிநாட்டு இசையமைப்பாளர்களின் டியூன்களை திருடுவதாக எத்தனை காப்பி கேட் வீடியோக்களை பார்த்திருப்பாள். அதெல்லாம் எவ்வளவு பெரிய அறியாமை என்பது இப்போது புரிந்தது. இருப்பினும் அவனிடம் கேட்ட கேள்விக்காக அவள் வருத்தப்படவில்லை. எனக்கு இன்னும் வன்ம அடங்கல என கொக்கரித்தது அவளது மனம். அவனால் கீழே விழுந்து அடிபட்ட அனுபவத்தை மறக்க முடியுமா என்ன? கைகளை மார்புக்கு குறுக்கே அவள் கட்டிக்கொண்ட போது புறங்கையில் மிச்சமிருந்த கருப்பு தோல் காயம் ஆறிக்கொண்டிருப்பதை காட்டியது. இஷான் அதை கவனித்து, கையில என்ன காயம் என்று கேட்டான். எல்லாம் உன்னாலதாண்டா என மனதுக்குள் கருவினாள் சாத்வி.
லாஸ்ட் வீக் ஈசிஆர்ல போயிட்டு இருந்தப்போ கார் ஒன்னு இடிச்சு தள்ளி விட்டுடுச்சு சார் என்றாள் மனதை மறைத்தபடி. வாட்? அவங்கள சும்மாவா விட்டீங்க என அவன் வெகுண்டெழவும், என்னம்மா நடிக்கிறாயா, பிறவி நடிகன் என்று குமுறியவள், வேற என்ன பண்றது சார்? என்னையும் என் ஃப்ரெண்டையும் இடிச்சு தள்ளின blue colour Ford Mustang car ஏதோ ஒரு செலிபிரிட்டியோட தான். அவங்க இன்ஃப்ளூயன்ஸுக்கு முன்னாடி எங்களால எதுவும் பண்ண முடியல என்றாள் குத்தலாக. ஸ்டூடியோவுக்குள் நுழையும் போது துவார பாலகனைப் போல நுழைவு வாயிலுக்கு சற்று தள்ளி நின்று கொண்டிருந்த மஸ்டங்கை மானசீகமாக சபித்துவிட்டுத்தானே வந்தாள் அவள். இஷானுக்கு சாத்வி கூறுவது எங்கோ இடிப்பது போல தோன்றியது. ஆனால் துல்லியமாக நினைவுக்கு வரவில்லை. கூடவே அவனை முகக்கவசத்துடன் சந்தித்த போது இருந்த அலட்சியம் இப்போதும் அவளது உடல் மொழியில் வெளிப்படுவதையும் கண்டுகொண்டான். ஏன் இவளை மட்டும் நான் கவரவே இல்லை? சற்று அநியாயமான கேள்விதான். ஆனால் இளைஞர்கள், குறிப்பாக இளம் பெண்கள் ஹாட் த்ராப் என ஆராதிப்பதால் தோற்றம் குறித்து உண்டான கர்வத்தின் விளைவே அக்கேள்வி. ஒருவேளை இவளுக்கு வேறொரு நபர் ஹாட் த்ராபாக இருக்கலாமோ என சகுனியாய் கூறியது அவனது மனசாட்சி. வாஸ்தவந்தான் என்று ஒத்துக்கொண்டான் இஷான். அப்படியே இருந்தாலும் சாத்வியிடம் தென்பட்ட குற்றம் சாட்டும் பார்வையும் அவளது குரலில் இருந்த பிடித்தமற்ற தொனியும் அவனுக்கு புதிராகவே இருந்தது. ஏனோ இவளுக்கு என்னை பிடிக்கவில்லை, என்னை பிடிக்காமலும் ஒரு பெண் இருப்பாளா? மண்டைக்குள் வண்டாக குடைந்த கேள்வியோடு வருணுக்கும் சாத்விக்கும் விடை கொடுத்தான். நைஸ் டு மீட் you என வருணின் கையை குலுக்கினான் இஷான். அடுத்தது சாத்வியின் முறை. வாளாய் சுழற்றிய விழிகளோடு நின்றவளின் கரத்தை பற்றியவன், I am very curious to know about you, stay in touch என்று சொல்லவும் சாத்வியின் கண்கள் இடுங்கி பின்னர் விரிந்து அவள் அடைந்த ஆச்சரியத்தின் அளவை காட்டியது. இவன் கூட நான் எதுக்கு தொடர்புல இருக்கணும்? என்ன அவசியம் எனக்கு? அதை வெளிப்படையாக கேட்டுவிட்டால் அநாகரிகமாக தோன்றுமே. மனிதன் நாகரிகம் அடைந்ததில் அவனுக்கு முதலில் பறிபோனது மனதில் நினைப்பதையெல்லாம் வெளிப்படையாக கேட்டுவிடும் சுதந்திரம். உஃப் என்று உதட்டை குவித்து மூச்சை வெளியிட்டவள் அவனது பிடியிலிருந்த கரத்தை விலக்கிக் கொண்டாள் சாத்வி. நாங்க கிளம்புறோம் சார் என நாசுக்காக விடை பெற்று கிளம்பிவிட்டாள். அனைவராலும் ஆராதிக்கப்படுபவர்களுக்கு தங்களை அலட்சியம் செய்யும் நபர்கள் மீது குறுகுறுப்பும் ஆர்வமும் உண்டாவது இயற்கையே. அந்த உணர்வு கலவைதான் இஷானுக்குள் பரவிக் கொண்டிருந்தது. முகக்கவச மனிதன் நான் தான் என அறிமுகம் செய்யாமல் சாத்வியின் கவனத்தை வெல்லும் உத்வேகம் பிறந்தது. முதலில் அவளது அலட்சியத்துக்கான காரணத்தை கண்டறி என அவனது மனம் கட்டளையிடவும் அதுதான் சரி என தோன்ற க்ஷண நேரத்தில் கண்டறிந்தவன் அதை செயல்படுத்த அமித்தை தேடிச் சென்றான்.